Sea food, நம்ம எந்த அளவுக்கு சீ ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லணும். அசைவ பிரியர்கள் நிறைய பேருக்கு சிக்கன் மட்டன் ரொம்பவே பிடிக்கும். ஆனா இது ரெண்டையுமே அதிக அளவுல எடுத்துக்கிட்டா ப்ராப்ளம் தான். ஆனா சீ ஃபுட்டான மீன், இந்த மீனோட சேர்ந்த கருவாடு, இது எல்லாத்தையுமே சாப்பிடுறது மூலமா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. கருவாடு இது நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த கருவாடை யார் யாரெல்லாம் சாப்பிடலாம், யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்ப நாம பார்க்க போறோம். கருவாடு ஏன் மத்தவங்களுக்கு பிடிக்கிறது இல்ல அப்படின்னா, அதை சமைக்கும் போதும் சமைச்சதுக்கு அப்புறமும் அதுல இருந்து வர்ற ஒரு விதமான ஸ்மெல் அவங்களுக்கு பிடிக்கிறது இல்ல. அதனாலதான் இந்த கருவாடை நிறைய பேர் வெறுக்கிறாங்க. ஆனா கருவாடை சரியா சமைக்கவே தெரியாது சில பேருக்கு. அதனாலதான் ஆனா கருவாடை பல பேருக்கு சரியா சமைக்க தெரியல. அதனாலதான் சுவை சரியா வராம போறதுனால சிலருக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. அசைவ உணவுகள்ல அதிக கொழுப்பு சத்து இல்லாத உணவு மீன், கருவாடு தான். ஆனா கருவாடை எந்தெந்த உணவோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னா, கருவாடு மட்டும் இல்லாம மீன், நண்டு இந்த மாதிரியான உணவுகள் சாப்பிடும்போது மோர், தயிர், கீரை இந்த மாதிரியான உணவுகளை சேர்த்து கொள்ளக்கூடாது. இது ஃபுட் பாய்சனாக காரணமாகும். மிளகு, பூண்டு, ஜீரகம், திப்பிலி இது எல்லாத்தையும் சேர்த்து ரசம் வச்சு கருவாடோட சேர்த்து சாப்பிடுறது ஆரோக்கியமானது. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருக்கும் போது கருவாடு, மீன், நண்டு, இறால், தயிர் இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடவே கூடாது. ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் இருக்கிறவங்க உப்பு அதிகமான உணவுகளை சேர்த்து கொள்ளக்கூடாது. அதனால கருவாடு அவங்க சாப்பிடவே கூடாது. கருவாடு மட்டும் இல்லாம அப்பளம், ஊறுகாய் இது கூட அவங்க சாப்பிடக்கூடாது. மீன், கருவாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாலோ தயிரோ சாப்பிடக்கூடாது. அதை மீறி சாப்பிட்டா வெண்மேகம் அப்படிங்கிற நோய் வர்ற வாய்ப்பு இருக்கு.